வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நடிகர் ஆசிஷ் வித்யார்த்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். தேசிய விருதுக்காக கொடுத்த ஒரு பார்ட்டிக்கு பணம் இல்லாமல் போனதால் பாத்திரம் கழுவ ரெடியான நடிகர் விஜய் பட நடிகர். என்ன நடந்துச்சு, எதனால் இந்த நிகழ்வு நடந்துச்சுன்றதை இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. நடிகர் விஜயோட நடிப்பில் வெளியான கில்லி படத்தில் தான் அவரோட தந்தையாக நடித்து ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்தவர் தான் நடிகர் ஆசிஷ் வித்யார்த்தினே சொல்லலாம். பாலிவுட்டில் நடிகராக அறிமுகமான இவர் தமிழில் விக்ரம் நடித்த தில் படத்தின் மூலமாக தான் நம்ம தமிழ் திரையுலகத்தில் நுழைஞ்சிருக்காங்க. இதுக்கடுத்து பாபா, ஏழுமலை, பகவதி, தமிழன் சொல்லி நிறைய வெற்றி படங்களை நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழில் இவரோட நடிப்பில் கடைசியாக வெளியான படம் 2023இல் இறைவன்ற திரைப்படம் தான் வெளியாக இருந்துச்சு. இதுக்கப்புறமா ஹிந்தி, தெலுங்கு, தமிழ், பெங்காலி, கன்னடம், மலையாளம்னு சொல்லி பல மொழிக்கு படங்களையும் நடித்து பேன் இந்தியா நடிகராக வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க தற்போது என்பது குறிப்பிடத்தக்கது. 1994ஆம் ஆண்டு இந்தியில் வெளியான த்ரோகால் படத்துக்காக ஆசிஷ் வித்யார்த்திக்கு தேசிய விருதும் வழங்கியிருக்காங்க. தேசிய விருது வாங்க போனப்ப தனக்கு ஏற்பட்ட ஒரு தர்ம சங்கடமான சூழலை பற்றி தான் பொருளாதார நெருக்கடியை பற்றியும் ஒரு பேட்டியில் அவரே தெரிவிச்சிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. த்ரோகால் படத்திற்காக எனக்கு தேசிய விருது கிடச்சிச்சு. அந்த படத்தில் இயக்குனர் கோவிந்த் நிகாலி என்னை கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய ஹோட்டலோட பேரை சொல்லி அங்கே திரையுலகத்தை சேர்ந்த முக்கிய பிரபலங்களுக்கெல்லாம் பார்ட்டி கொடுக்க ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹோட்டலில் அது வரைக்கும் நான் வெளியிலேருந்து தான் பார்த்துருக்கேன், தவிர உள்ளே போனதே கிடையாது. அங்கே சாப்பிட்டதும் இல்லை. ஓட்கா ஆர்டர் செஞ்சால் செலவு அதிகமாயிருமோன்னு பயந்து லெமன் ஜூஸை மட்டும் கையில் வச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நாளில் டீ ரோட்லர்கள் கூட மது குடிப்பாங்க. வெஜிடேரியனாக இருக்கிறவங்களும் அசைவம் சாப்பிடுவாங்க. இதையெல்லாம் பார்த்து தான் நான் ரொம்பவே பதட்டமாயிட்டேன். இதுக்கப்புறம் இயக்குனர் கோவிந்த் நிகாலினை கூப்பிட்டு இதற்கான பணத்தை நான் கட்டலைன்னா எனக்கு என்ன நடக்கும், நான் பாத்திரங்களை கழுவணுமா இல்லை போலீஸ் வருமானு சொல்லி கேட்டேன். என்னோடய நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட இயக்குனர் தானே மொத்த பணத்தையும் கட்டிடுறதா சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் எனக்குள்ளே இருந்த பதட்டமே குறைஞ்சிச்சுன்னே சொல்லியிருக்காங்க. மக்களை, இந்த சினிமா தகவல் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.